மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும். 10ஓடு 11ஆக இவர்களும் போராடுகிறார்கள், போராடி பார்த்துவிட்டு வேலைக்கு திரும்பி விடுவார்கள் என்று கருதாமல் இந்த கோரிக்கையில் உள்ள நியாயத்தை உணர்ந்து, ஜனநாயகபூர்வமான கோரிக்கைகள் என்பதை உணர்ந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நல்லதொரு முடிவை எடுக்க வேண்டும் என்று இந்த தொழிற்சங்கங்களின் சார்பில், எமது அரசியல் கட்சிகளின் சார்பில் தோழமை உணர்வோடு வலியுறுத்துகிறோம். இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் நாங்கள். இந்த ஆட்சி வலிமையோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் நாங்கள். வலதுசாரிகள் இங்கே காலூன்றி விடக் கூடாது என்று இந்த ஆட்சியை ஆதரித்துக் கொண்டிருப்பவர்கள் நாங்கள். திமுகவோடு இணைந்து மதவாத சக்திகளை, சாதியவாத சக்திகளை, பிற்போக்கு சக்திகளை விரட்டி அடிப்பதற்காக கைகோர்த்து நிற்கிறோம். அந்த தோழமை உணர்வோடு தமிழ்நாடு அரசுக்கு, மாண்புமிகு முதல்வருக்கு நாங்கள் விடுக்கிற வேண்டுகோள், டாஸ்மாக் ஊழியர்களின் கோரிக்கைகள் 100 விழுக்காடு ஜனநாயகபூர்வமான கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள். இதனால் அரசுக்கு எந்த வகையிலும் பொருளாதார பாதிப்பு, நிதி நெருக்கடி ஏற்படாது. எனவே இதற்கு முன்னுரிமை கொடுத்து தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாகவே தொழிற்சங்க தலைவர்களை அழைத்து பேசி நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி உங்களை வாழ்த்தி எப்போதும் உங்களோடு இருப்போம் என்ற உறுதியை தந்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.